ஆலங்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் அரசு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்த மாணவ மாணவிகள் சிவபத்மநாதன் பரிசு வழங்கி பாராட்டு. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பிறந்தநாளை முன்னிட்டு தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி தலைவர் சுதா மோகன்லால் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் நகர திமுக செயலாளர் வக்கீல் Nelson, Alangulam union chairman Divya Manikandan, Alangulam பேரூராட்சி முன்னாள் துணைத் தலைவர் தங்கசெல்வம், முன்னாள் கவுன்சிலர் மோகன்லால், பெற்றோர் ஆசிரியர் கழகம் தலைவர் கந்தசாமி, முன்னாள் மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் மேகநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளி தலைமை ஆசிரியர் நாகம்மாள் வரவேற்றார். தென்காசி தெற்கு மாவட்ட முன்னாள் திமுக செயலாளர் சிவபத்மநாதன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு கேடயம் மற்றும் ரொக்கப்பரிசு, சிறந்த ஆசிரியர்களுக்கு பரிசு வழங்கி பாராட்டினார். இவ்விழாவில் பள்ளி உதவி தலைமை ஆசிரியர்கள் செந்தாமரை செல்வி, விக்டர் சாமுவேல், வேலம்மாள், பட்டதாரி ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தி, ஓய்வு ஆசிரியர் புலவர் சிவஞானம், ஓய்வு தலைமை ஆசிரியை ரேச்சல் மல்லிகா, தொழிலதிபர் ஜி செல்வன், மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் மணிகண்டன், ஆலங்குளம் நகர திமுக பொருளாளர் சுதந்திரராஜன், ஆலங்குளம் ஒன்றிய திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் அரவிந்தராஜ் திலக், மாவட்ட பிரதிநிதி அன்பழகன், சோனா மகேஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.